அந்த காலத்துலலாம் நமக்கு ஏதாவது பிரச்சனையா இருந்துச்சுன்னா வீட்டில் என்ன சொல்லுவாங்க? போயிட்டு கோயிலில் இருக்கக்கூடிய கடலில் போய் குளிச்சுட்டு வாங்க, குளிச்சுட்டு சாமி கும்பிட்டுட்டு வா, எல்லா பிரச்சனையுமே சரியாகும் அப்படின்னு சொல்லுவாங்க. இது காலங்காலமாக நம்ம முன்னோர்கள் கடைபிடிச்சிட்டு வந்த ஒன்று. கடலில் போய் நம்ம குளிச்சுட்டு வரும்போதோ இல்லை உப்பு தண்ணியில் குளிக்கும் போதோ நம்மளை பிடிச்சிருக்கிற தரித்திரமாக இருக்கட்டும், கண் திருஷ்டியாக இருக்கட்டும், நெகட்டிவ் எனர்ஜி, negative thoughts இதெல்லாமே வந்து பறந்து போகுது. இது எப்படின்னு சொல்லி நம்ம என்னைக்காவது யோசிச்சு பார்த்துருக்கோமா? தண்ணீருக்கு வந்து பிராணசக்தி அப்படிங்கிற ஒன்று இருக்கு. பிராணசக்தினா என்ன? பொதுவாக நாம குடிக்கிறதுக்கு பயன்படுத்தக்கூடிய எல்லா விதமான தண்ணீர்லேயுமே வந்து பிராணசக்தி இருக்கும். அந்த பிராணசக்தி இருக்கக்கூடிய தண்ணியை தான் நாம வந்து குடிச்சிட்டு வருவோம். முன்னாடியெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, ஏதாவது கிணறு தோண்டும் போதோ இல்லை போர் போடும் போதோ பிராணசக்தி இருக்கா அப்படிங்கிறத தெரியறதுக்காக மீன் குஞ்சுகளை வந்துட்டு ஒரு நாள் ஃபுல்லாக அந்த தண்ணியிலே விட்டுருவாங்க. மறுநாள் வரைக்கும் அந்த மீன் வந்து இறக்காம இருந்துச்சுன்னா அந்த தண்ணியை வந்து குடிக்கிறதுக்கு பயன்படுத்துவாங்க. இறந்துடுச்சுன்னா அந்த தண்ணீர்ல வந்து பிராணசக்தி இல்லை, நம்ம குடிக்கிறதுக்கு தகுதியான தண்ணி இல்லை அப்படின்னு சொல்லி நிராகரிச்சிருவாங்க. ஆனால் இன்னைக்கு இருக்க சூழ்நிலையில அந்த மாதிரி பண்ண முடியாது. தண்ணீர் கிடைக்கிறதே ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஸோ காலத்துக்கு ஏற்ற மாதிரி நாமளும் அதை மாற்றிக்கிட்டு வாழ்ந்துட்டு இருக்கோம். உப்பு தண்ணியில வந்து நம்ம குளிக்கும் போது அதில் இருக்கக்கூடிய மினரல்ஸ், அதாவது மெக்னீசியம், கால்சியம், பொட்டாசியம் இந்த மாதிரி அந்த தாது பொருட்கள் எல்லாம் சேர்ந்து நம்ம உடல்ல இருக்கக்கூடிய நெகட்டிவ் தாட்ஸாக இருக்கட்டும், நெகட்டிவ் எனர்ஜியாக இருக்கட்டும், தோலில் ஏற்படக்கூடிய அரிப்பு, சொறி, தோலில் இருக்கக்கூடிய இறந்த செல்களை அகற்றுறது, ரத்தத்தை சுத்தப்படுத்துறது, இந்த மாதிரி பல விதமான வேலைகளை வந்துட்டு இந்த உப்பு தண்ணியில் இருக்கக்கூடிய மினரல்ஸ் வந்து பண்ணுது. இதன் மூலமாக தான் நமக்கு வந்து கண் திருஷ்டியாக இருக்கட்டும், உடம்புல இருக்கக்கூடிய நெகட்டிவ் எனர்ஜி இதெல்லாத்தையுமே போக்குது. அதாவது நம்மளை சுற்றி வந்து ஒரு ஒளி வட்டம் இருக்குது, அதை தான் ஆறான்னு சொல்லுவோம். இந்த ஆறா பற்றி இன்னொரு வீடியோவில் நம்ம தெளிவாக பார்க்கலாம். இந்த ஆறா வந்து அசுத்தமாக இருக்கும்போது நம்ம உடல் அளவுலையும் சரி மனதளவுலையும் நிறைய பாதிப்புகள், நிறைய நோய்கள் இதெல்லாமே வர ஆரம்பிக்குது. ஸோ இதெல்லாம் கிளியர் பண்ணுறதுக்கு ஒரு மெத்தடு தான் நம்ம வந்து கடல் நீர் குளிக்கிறது இல்லை உப்பு தண்ணீரில் குளிக்கிறதுன்னு சொல்கிறது. இதை மாதிரி பண்ணிட்டு வரும்போது நமக்கு நல்ல மாற்றங்கள் கிடைக்கும். என்ன மாதிரியான மாற்றங்கள் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உடல்ல இருக்கக்கூடிய நச்சுத்தன்மையை நீக்குது, தோல் சுருக்கம் ஏற்படாமல் பாதுகாக்குது, தோல் வந்து வறண்டு போகாம பாதுகாக்குது. உப்பு நீர்ல குளிச்சுட்டு வரும்போது நமக்கு வந்து மனதும் சரி உடல் அளவுலையும் ஒரு ரெஃப்ரெஷ்மெண்ட் ஆகுது, ஒரு புத்துணர்வு கிடைக்குது. எதிர்மறை எண்ணங்கள், கெட்ட எண்ணங்கள், எதிர்மறை சிந்தனைகள் இது எல்லாமே வந்து மாறுது. அதே மாதிரிதான் கண் திருஷ்டி, கண்ணேறு இதெல்லாம் கூட சரியாகுது. நம்ம கிராம பகுதியில இப்பவும் பார்த்துக்கலாம், வீடுகளை சுத்தம் செய்யறதா இருக்கட்டும், இல்ல கிரக பிரவேசம் நடக்கிறதுக்கு முன்னாடியும் சரி, கோயில்களை சுத்தம் பண்றதா இருக்கட்டும், தொழில் நிறுவனங்கள் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியும் சரி, கடல் நீரை வந்துட்டு வீடை சுத்தியோ இல்ல அந்த நிறுவனங்களை சுத்தியோ தெளிப்பாங்க. இது எதுக்காக பண்றோம்னா அந்த நெகட்டிவ் எனர்ஜி வந்து நம்மளை தாக்காம இருக்கிறதுக்காக பண்ணக்கூடிய விஷயங்கள். வாரத்துல ஒரு முறையாவது ஆண்களும் பெண்களும் வந்து கடல் நீர் ஆடுவது ரொம்பவே நல்லது. கடல் நீர் ஆட முடியாதவங்க வந்து ஒரு பக்கெட் நிறைய தண்ணியில ஒரு கைப்பிடி அளவு கல்லுப்பு இல்ல எப்சம் சால்ட்டுன்னு சொல்லக்கூடிய உப்பு இதுல ஏதாவது ஒண்ணு போட்டு குளிச்சுட்டு வரும்போது உடல் தூய்மையாகவும் மனது தூய்மையாகும்.
kan thristi, கண்ணேறு, negative thoughts இது எல்லாத்துலேருந்து விடுபடலாம். ஒரு புத்துணர்வு கிடைக்கும்.